அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். ராமன் வனவாசம் சென்றதால் அன்பும் அவனுடனே சேர்ந்து வனத்துக்கு சென்று விட்டது என்றும், அதன் காரணமாக துன்பத்தால் தன்னுயிர் இறந்து கொண்டிருக்கிறது என்றும் தயரதன் கோசலையிடம் கூறுதல். பாடல் எண் அறுநூற்றி பதினைந்து. அன்பு மகன் வனம் செல்ல அன்பும் உடன் சென்றதுவே, இன்பத்தின் நெஞ்சும் போய் இன்னல் என்னை கொன்றதுவே, துன்பமெல்லாம் சேர்ந்துயிரை துவள வைத்தே தின்றதுவே, இன்னல் சூழ் உயிரதனால் இறக்கின்ற வென்றனனே. இதுவே அறுநூற்றி பதினைந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்பு மகன் வனம் செல்ல அன்பும் உடன் சென்றதுவே என்ற முதல் வரிக்கான விளக்கம், தன்னுடைய மகனாகிய ராமன் வனவாசம் செய்ய செல்ல நேர்ந்த காரணத்தால் தான் அடைந்திருக்கும் துன்பங்கள் யாவையும் தன்னுடைய மனைவியாகிய கோசலையுடன் தயரதன் வெளிப்படுத்தினார். அப்போது அன்புமிக்க மகன் வனம் சென்ற காரணத்தால் தன்மேல் அன்பு செலுத்துவதற்கு யாரும் இல்லாமல் தான் கொண்டிருந்த இதுவரையிலும் தான் பெற்று வந்த அன்பு யாவும் அந்த ராமனை பின்தொடர்ந்தே அவனுடன் வனத்துக்கு சென்றுவிட்ட காரணத்தால் இன்பத்தின் நெஞ்சும் போய் இன்னல் என்னை கொன்றதுவே. தன்மேல் அன்பு செலுத்துவதற்கு யாருமே இல்லாத காரணத்தால் தான் அடைந்து வந்த இன்பம் யாவும் அவனை பின்தொடர்ந்தே வனத்துக்கு சென்று விட்டது. தன்னுடைய இன்பம் அன்பின் காரணத்தால் தான் பெற்று வந்த இன்பம் யாவும், அந்த இன்பத்தின் நெஞ்சம் யாவும் ராமனை பின்தொடர்ந்தே அந்த வனத்துக்கு சென்றுவிட்ட காரணத்தால் இன்பம் இல்லாமல் இன்னல் யாவும் என்னை சூழ்ந்து வந்து என்னை கொன்றதுவே, துன்பமெல்லாம் சேர்ந்து உயிரை துவள வைத்தே தின்றதுவே. அவ்வாறு இன்னல் யாவும் தன்னை கொன்ற காரணத்தால் துன்பமெல்லாம் தன்னை சூழ்ந்து வந்து தன்னுடைய உயிரை சூழ்ந்து வந்து உயிரையும் தின்றுவிட்டது என்று கூறியவன் இன்னல் சூழ் உயிரதனால் இறக்கின்ற வென்றனனை. அவ்வாறு துன்பங்கள் சூழ்ந்து துன்பங்கள் யாவும் தன்னுடைய உயிரையே தின்று வரக்கூடிய காரணத்தால் இன்னலே சூழ்ந்திருக்கும் தன்னுடைய உயிரானது இறந்து கொண்டிருக்கிறது என்றும் விரைவில் முழுமையாக இறந்து விடும் என்றும் தயரதன் கோசலையிடம் வெளிப்படுத்தினார். இதுவே அறுநூற்றி பதினைந்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி பதினாறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.